நீ மருந்து ஊத்துறேன் மருந்து ஊத்துறேங்கிற, நான் வந்து பார்த்த முத வீட்லயே இவ்வளவு இங்க உனக்கு தெரியுதா தெரியலையா புழு? அப்ப எப்படி இந்த வீட்டை விட்டுட்டு போனீங்க? மணி என்னாச்சு? மணி 12 மணி ஆச்சு நான் வர்றதுக்கு. காலையில இருந்து நீங்க இந்த தெருவுல வேலை பார்த்தா எப்படி இவ்வளவு புழு விட்டுட்டு போனீங்க? யாருக்காவது காய்ச்சல் அட்மிஷன் ஆயிருக்கீங்களா?
சார் கொஞ்சம் தள்ளி சார். சார் இந்த பக்கம் இந்த பக்கம்.
இப்ப இங்க ஏன் நீங்க ரெகுலரா ஒர்க் பண்ணா லார்வல் டென்சிட்டி ஏன் இவ்வளவு இருக்கு? 6.7 ஏன் இருக்கு? நான் நீங்களே வச்சுக்கோங்க.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே அத்தனூர் பகுதியில் இருவருக்கு டெங்கு பாதிப்பு ஏற்பட்டதை அடுத்து ஆட்சியர் உமா வீடு வீடாகச் சென்று கொசு உற்பத்தி தொடர்பாக ஆய்வு மேற்கொண்டார். அத்தனூர் சிங்களாந்தபுரம் பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட அவர் குடிநீர் குடங்கள், குளிர்சாதன பெட்டி, கழிவறை, குளியல் அறை தொட்டிகளை பார்வையிட்டார். கொசு உற்பத்தியாகும் முறையில் தண்ணீர் தேக்கி வைக்கப்பட்டிருந்தால் அதனை அகற்றவும் உத்தரவிட்டார். டெங்கு பரவும் முறை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பது குறித்து பொதுமக்களிடையே ஆட்சியர் உமா எடுத்துரைத்தார்.
தண்ணிலாம் நல்லா குடுக்குறீங்களா? எத்தனை நாளைக்கு ஒருக்கா குடுக்குறீங்க? இங்க கொசு புழு வந்து அதிகமா இருக்குன்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதுக்கு தான் நான் வந்தேன் பாக்குறதுக்கு. மஸ்தூர் எத்தனை பேர் போட்டிருக்கீங்க? 10 பேரா? அவங்க கொஞ்சம் ரெகுலரா அதான் டாக்டர் வந்திருக்காரு, அவங்க ஹெல்த் இன்ஸ்பெக்டரை வச்சு கொசு புழு மருந்தெல்லாம் விடுறாங்களான்னு போய் பார்க்கணும் கரெக்டா. நம்ம ஆள் வந்து நீங்க தான் கொடுக்குறீங்க, உங்க பஞ்சாயத்துல இருந்தா சம்பளம் கொடுக்குறீங்க. தண்ணி சேர்த்து வச்சிருக்கீங்களா எதுலயாவது? யாருக்காவது காய்ச்சல் இருக்கா? தொட்டி ஏதாவது வச்சிருக்கீங்களா வெளியில? உள்ள வீட்டுல கீழ் வீட்டுல யாரு இருக்கா?
சார் கொஞ்சம் தள்ளி
யாரும் இல்லையா? யாருக்காவது காய்ச்சல் அட்மிஷன் ஆயிருக்கீங்களா?
சார் கொஞ்சம் தள்ளி சார். சார் இந்த பக்கம் இந்த பக்கம்.
இப்ப இங்க ஏன் நீங்க ரெகுலரா ஒர்க் பண்ணா லார்வல் டென்சிட்டி ஏன் இவ்வளவு இருக்கு? 6.7 ஏன் இருக்கு? நான் நீங்களே வச்சுக்கோங்க. இங்க மொத்தம் இந்த வார்டுல எத்தனை வீடு இருக்கு? 107. கடைசியா இங்க தொட்டிக்கெல்லாம் எப்பமா வந்து மருந்து ஊத்துனாங்க? கடைசியா எப்போ வந்தாங்க? தண்ணி டெய்லி வருதுன்னா ஏன் இவ்வளவு சேமிச்சு வைக்க கூடாதுல்ல? அப்ப ஏன் இவ்வளவு லார்வா வருது? தண்ணி ரெகுலரா எந்த தண்ணியா இருந்தாலும் கொசு தெரியாது, ஓப்பனா வச்சா முட்டை போடும். ஒவ்வொரு தடவையும் தொட்டியை நல்லா இந்த இதெல்லாம் கழுவிட்டு குடிங்கம்மா. பழைய தண்ணி மேல புது தண்ணி போடாதீங்க. இங்க வந்து பாருங்க எவ்வளவு லார்வா இருக்கு. ஒரு சாதாரண குக்கரை கொண்டு போட்டிருக்காங்க. அவங்க இல்லாமலும் அவர் எழுதுவார், கொட்டுங்க டாக்டர். தம்பி யாரு மஸ்தூர் யாருப்ப? நீ டாக்டர் சொன்னது மஸ்தூர் யாரு? நீ மருந்து ஊத்துறேன் மருந்து ஊத்துறேங்கிற, நான் வந்து பார்த்த முத வீட்லயே இவ்வளவு இங்க உனக்கு தெரியுதா தெரியலையா புழு? அப்ப எப்படி இந்த வீட்டை விட்டுட்டு போனீங்க? மணி என்னாச்சு? மணி 12 மணி ஆச்சு நான் வர்றதுக்கு. காலையில இருந்து நீங்க இந்த தெருவுல வேலை பார்த்தா எப்படி இவ்வளவு புழு விட்டுட்டு போனீங்க?
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க பருவமழை காலம் வரக்கூடியதாக இருக்கிறதுனால நம்ம எல்லா ஊராட்சி பகுதியிலையும் ஒரு வட்டாரத்துக்கு 20 டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்களும், நம்மளுடைய பேரூராட்சி பகுதியில் 10 கொசு ஒழிப்பு பணியாளர்களும் போட்டிருக்கிறாங்க. நகராட்சியில் அங்கே இருக்கக்கூடிய வார்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கிறாங்க. நேற்று அவங்க எல்லாருக்குமே ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டம் வந்து நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் வச்சுருந்தோம். அதில் வந்து ஊரக வளர்ச்சித்துறையை சார்ந்த பிடிஓ, அப்புறம் நம்ம பேரூராட்சியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய இஓ, நகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய ஹெல்த் ஆஃபீஸரு, அங்கே இருக்கக்கூடிய நகராட்சி கமிஷனர், கூடுதலாக சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய தனியார் மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அப்புறம் நம்மளுடைய அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் எல்லாரையும் ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு அறிவுரைகள் எல்லாம் கொடுத்துருக்கோம். தொடர்ந்து வந்து எல்லா பகுதியிலையுமே காய்ச்சல் உள்நோயாளிகளை தினசரி நம்ம கண்காணிக்கிறோம். நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரை கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. ராசிபுரம் ஒன்றியத்தில் கொஞ்சம் அதிகமான காய்ச்சல் உள்நோயாளிகள் இருந்தனால இன்றைக்கி நம்ம இந்த ஆய்வுகள் எல்லாம் மேற்கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து கண்காணிச்சுட்டே இருப்போம். அப்படியே நம்ம உள்நோயாளிகளாக அரசு மருத்துவமனைக்கு வந்தாலும் போதுமான நமக்கு மருத்துவ மாத்திரை வசதிகள், அவங்களுக்கு டெஸ்ட் போடுறதுக்கானது எல்லாமே நம்மக்கிட்ட தயார் நிலையில் இருக்குது. பொதுமக்களும் நமக்கு வந்து இந்த டெங்கு காய்ச்சல் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா அவங்க சுற்றுப்புறத்தை சுகாதாரமாக வச்சுக்கணும். தேவையில்லாத சிரட்டை, உடஞ்ச பாட்டிலு, பிளாஸ்டிக்கு இதெல்லாம் அன்றாடம் குப்பை வரும்பொழுது அதில் கொடுத்துடணும். டெய்லி தண்ணி பிடிக்கும் பொழுது கழுவிட்டு பழைய தண்ணியோட புது தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த அறிவுரைகளையும் தொடர்ந்து நம்ம வந்து வழங்குவோம். நம்ம வட்டார மருத்துவ அலுவலர் அத்தனூர் நம்ம கூட இருக்கிறாரு, சுகாதார ஆய்வாளர் இருக்காங்க. தொடர்ந்து இந்த பணிகள் எல்லாமே கண்காணிச்சிட்டு இருப்போம். நம்ம அத்தனூர் பேரூராட்சி தலைவரும் இன்னைக்கு நம்ம கூட இந்த ஆய்வில் வந்து கலந்துக்கிட்டாங்க.